Welcome P T N Cinema. நேற்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விழுப்புரத்திற்கு சென்று விழுப்புரத்தில் அங்கு பெரும் சேதங்கள் ஏற்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் தவித்து கொண்டிருந்தன. அந்த சமயத்தில் அங்கு களப்பணியாக இறங்கி சென்று மக்களுக்கு தேவையான பிரெட்டு, பால், அரிசி மற்றும் பிஸ்கட் போன்ற பல உதவி திட்டங்களை நேற்றைய தினத்தில் வழங்கினார்கள். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை என்றால் உடனே சென்று விட வேண்டும். அதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு நல்ல உதாரணம். நல்ல மனிதருக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் அங்கு விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட செயலாளராகிய மற்றும் எல் வெங்கடேஷ் அவர்களை வைத்து அங்கு உள்ள மக்கள் எங்கெங்கே சேதம் அடைஞ்சிருக்கோ அந்தந்த இடங்கள்லாம் நேரடியாக சென்று சந்தித்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் போர்வை தேவையான உதவிகளை நேற்று செய்து கொடுத்தார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இந்த உதவிகளெல்லாம் நிறைய செய்தார்களோ, மழை காலம் என்பது இறங்கி பணி செய்ய வேண்டும். அரசியல்வாதிகள் என்பது நாம் வீட்டில் இருப்பது அல்ல. அதுபோல் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் இறங்கி மக்களுக்கு தேவையான சிறு சிறு உதவிகளை செய்து கொடுத்தார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு இடத்துல பிரச்சனை வெள்ள சேதம் அடைந்து விட்டால் நாம் உடனே அங்கே போய் என்ன ஆயிருக்கு, அங்கே எத்தனை மக்கள் தத்தளிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டும் என்பதுதான் அரசியல் களம். தேமுதிக பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நட்பு வட்டாரங்களில் இது தேமுதிக கட்சி அல்ல, ஒரு உலகம் சார்ந்த அளவில் மிக பிரமாதமான ஒரு குடும்பம் போல. அதனால் எங்கே என்ன பிரச்சனைனாலும் முதலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சென்று விடுகிறார்கள். மக்களுக்கு குரல் கொடுக்கிறது தேமுதிக. கேப்டன் புகழ் என்றுமே வாழ்க.